மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு பி கே யு சேகர்பாபு அவர்கள் தலைமையில் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆம் தேதியன்று நடைபெறவுள்ள அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கான பந்தல் அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்தார். மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு பி கே யு சேகர்பாபு அவர்கள், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையாளர் திரு ஸ்ரீதர் இஹி ஆஹு பஜூர் அவர்கள் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி முயு நாகூர் பூங்கொடி இஹி ஆஹு பஜூர் அவர்கள் ஆகியோர் தலைமையில் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அருள்மிகு பழனியாண்டவர் கலை மற்றும் பண்பாட்டு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கான பந்தல் அமைக்கும் பணிகளை இன்று தொடங்கி வைத்து இவ்விழாவில் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு பி கே யு சேகர்பாபு அவர்கள் தெரிவித்ததாவது: மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சென்னையில் பிப்ரவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற இந்து சமய அறநிலையத்துறை உயர்நிலை செயல்திட்ட கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட பத்து தீர்மானங்களில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்திட தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ளது. ஆய்வரங்கங்கள், அறுபடை வீடுகளின் அரங்கங்கள், சிறப்பு புகைப்பட கண்காட்சி, வேல் அரங்கம், மூன்று டி தொழில்நுட்பத்துடன் கூடிய காட்சியரங்கம், கலை மற்றும் இசை நிகழ்ச்சிகள், கருத்தரங்கம் போன்ற அம்சங்களுடன் அமைக்கப்படும் இம்மாநாட்டில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலிருந்து முருக பக்தர்கள், ஆன்மீக பெரியோர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்று சிறப்பிக்க உள்ளனர். மேலும் தமிழ் கடவுள் என போற்றப்படும் முருக பெருமானின் பெருமைகளை உலகறியும் வகையில் பறைசாற்றியவர்களை சிறப்பிக்கும் வகையில் பதினைந்து முருகனடியார்களின் பெயரில் விருதுகள் வழங்கி சிறப்பு செய்யப்பட உள்ளது. இந்த இரண்டு நாள் மாநாட்டில் ஐந்து ஆய்வரங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்து முன்னூறு பேர் ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பிக்கின்றனர். இதில் வெளிநாட்டினர் முப்பத்தொன்பது பேர் ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பிக்கின்றனர். இது தவிர முப்பதுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் சிறப்பு விருந்தினர்களாக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவுள்ளனர். மேலும் நான்கு நீதியரசர்கள், பதினைந்து ஆதீனங்கள், முப்பது ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் கலந்து கொள்ளவுள்ளனர். மேலும் இந்த மாநாட்டில் விழா மலர் மற்றும் ஆய்வுக் கட்டுரை மலர் என இரண்டு மலர்கள் வெளியிடப்படவுள்ளன.
மேலும் முருகன் பெருமையை விளக்கும் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், முருகன் புகழை சொல்லும் கும்மி ஆட்டம், கந்தசஷ்டி கவசம் நிகழ்வுகள் நடைபெறவுள்ளன. மாநாடு காலை எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி முதல் மதியம் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரையும், பின்னர் மதியம் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி முதல் இரவு எட்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரையும் நிகழ்ச்சிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மாநாட்டை முன்னிட்டு எட்டு இடங்களில் அலங்கார வரவேற்பு வளைவுகள், மாநாட்டு கொடி, எட்டாயிரம் பக்தர்கள் அமர்ந்து பார்வையிடும் வகையில் கொட்டகை அமைக்கப்படவுள்ளன. அதற்கான கால்கோள் விழா இன்று நடைபெற்றது. மாநாட்டுக்கு வந்து செல்பவர்கள் எண்ணிக்கை ஒரு இலட்சத்தை தாண்டும் என்பதால் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பறை வசதிகள், சுகாதார பணிகள், மருத்துவ வசதிகள், தங்குவதற்கான வசதிகள், உணவு வசதிகள், பக்தர்களுக்கு வழிகாட்ட தன்னார்வலர்கள், பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து முன்னேற்பாடு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்ச்சிகளை நேரில் பார்ப்பவர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்தமாக தமிழ்கடவுள் முருக பக்தர்கள் முழுமையாக பாராட்டும் விதமாக அமையும். மாநாட்டை முன்னிட்டு அமைக்கப்படும் கண்காட்சி மாநாடு முடிவடைந்த பின்னர் ஒரு வாரம் பக்தர்கள் பார்வைக்காக தொடர்ந்து அமைக்கப்படவுள்ளது என மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு பி கே யு சேகர்பாபு அவர்கள் தெரிவித்தார். இவ்விழாவில் இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர்கள் டாக்டர் இராஹு சுகுமார், இஹி ஆஹு பஜூர், திருமதி சி. ஹரிப்பிரியா, தவத்திரு மயிலம் பொம்மபுரம் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான பாலாய சுவாமிகள், குன்றக்குடி ஆதீனம், ரத்னகிரி ஆதீனம், ஆண்டாள் பிரியதர்ஷினி, சிரவை ஆதீனம் உமாபதி, பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஆர் சச்சிதானந்தம், பழனி சட்டமன்ற உறுப்பினர் திரு டி பெ செந்தில்குமார், வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு செஹி காந்தராஜன், இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையாளர்கள் திரு செய்யூர் மாரிமுத்து, திரு செயூர் இலட்சுமணன், திரு பொசு ஜெயராமன், திருமதி கோயுசெயூர் மங்கையர்க்கரசி மற்றும் அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.